அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். பெரியார் தேவையில்லை என்றால் ஒதுங்கி நில்லுங்க, பெரியார் தேவைப்படுறாங்க வச்சுக்கிடுறோம் அப்படின்னு கருப்பு சங்கிகளில் ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல. அந்த கருப்பு சங்கிகளில் ஒருத்தர் சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு மேட்டர் சொல்ல விரும்புகிறேன். அது என்னென்னா, நாம் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தோம், ஒரு நியூஸ் வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். நமக்கு நாமே ஊடகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நாம் மீடியா அப்படின்ற பேரில் அந்த ஊடகத்தை வெளியிட்டு இருந்திருக்கோம். அதில் ஆர்டிகிள்ஸ், அந்த செய்திகளை வெளியிடுற வேலையை பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் உங்களுடைய பகுதியுடைய செய்திகள், உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய செய்திகள், நீங்கள் எழுதக்கூடிய புத்தகங்கள், நீங்கள் எழுதக்கூடிய செய்திகளெல்லாம் வெளியிடணும்னு சொன்னால் நம்ம வெப்சைட்டில் போயிட்டு கீழே அதில் நீங்கள் அட்மின் பேஜில் வந்து போட்டு விட்டீங்கன்னா, அதை நமக்கு ரெக்வஸ்ட் போட்டு விட்டீங்கன்னா நம்ம அட்மின் அதை படித்து பார்த்துட்டு ஏற்புடைய செய்திகள் தானா அப்படின்னா அதை சில திருத்தங்கள் பண்ணால் திருத்தங்கள் பண்ணி வெளியிட்டுருவாப்புல. சரி, நமக்கு நாமே ஊடகமாக இருப்போம். நம்முடைய செய்திகளை வெளியிடுறதுக்கான தளத்தை ஏற்படுத்தியாச்சு. அதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்கிறதும் உங்கள் கையில் இருக்குது. அவ்வளோதானே. நமக்கு ஊடகமே இல்லைங்க அப்படின்னீங்க, ரெடி பண்ணிட்டேன். இதை பயன்படுத்துகிறதும் பயன்படுத்திக்காமல் இருக்கிறதும் உங்கள் சாய்ஸ். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கருப்பு சங்கி ஒன்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அந்த கருப்பு சங்கி நீங்கள் மறந்துருப்பீங்க, இருந்தாலும் அந்த கருப்பு சங்கி கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தை மறுபடியும் உங்கள்கிட்ட போட்டு காட்டுறது என்னுடைய கடமை. ஆகவே போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
உண்மையை சொல்ல போனா இங்க பெரியாருக்காக யாரும் ஓட்டு போடுறதே கிடையாது. அதான் நிஜமான உண்மை. யாராவது பெரியாருக்காக ஓட்டு போட்டாங்களா? அப்படிலாம் கிடையாது. நீங்க பெரியாரியவாதிகள் ஒரு கூட்டம் போட்டா கூட்டம் கேட்க கூட ஆள் இருக்காது. அதான் நிதர்சனமான உண்மை.
பார்த்தீங்களா? நம்ம தாடிக்கார தம்பி தான், சரி அவர் அண்ணன் இல்லை, தாடிக்கார அண்ணன் தான் போட்டிருக்காப்புல. இந்த கருப்பு சங்கி தான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துச்சு. என்னென்னா, பெரியாருடைய கொள்கைகளை பேசிங்கெல்லாம் ஓட்டு கேட்கல ஆ அப்படின்னு பேசிச்சு. அதே கருப்பு சங்கி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் என்னங்க பெரியாருடைய கொள்கைகளை பேசி ஓட்டு கேட்கணும்னு சொல்லிட்டீங்க ப்ரோ, சும்மா இருங்க ப்ரோ, இதை வச்சு தான் நாங்கள் seeman ஐ திட்டிக்கிட்டு இருக்கோம், இப்படி பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொன்ன உடனே பெரியார் வேண்டாம்னு சொல்கிறவங்க ஒதுங்கி நில்லுங்க, எங்களுக்கு பெரியார் தேவை ஆ அப்படின்னு உருட்டிருக்கு. கருப்பு சங்கிகள்னாலே தினம் ஒரு உருட்டு உருட்டும், அது உண்மைதான். ஆனால் இந்த கருப்பு சங்கி சமயத்துக்கு தக்கன உருட்டக்கூடிய கருப்பு சங்கியாக இருக்குது. இந்த கருப்பு சங்கியோட வேலை என்னென்னா, இருபத்தி நான்கு மணி நேரமும் தமிழ் தேசிய ஆதரவு மாதிரி பேசி, பெரியாருக்கு ஆதரவு மாதிரி பேசி, அப்படி பேசி இப்படி பேசி, முற்போக்குவாதிகள்லாம் பேசி கடைசி திமுகவுக்கு வாக்கு செலுத்துறதுக்கான வேலை செய்ய அந்த சங்கி பேர் தான் கருப்பு சங்கி. இந்த கருப்பு சங்கி பெரியார் பக்கம் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறது கேட்க நல்லா இருக்குது. அப்போ அந்த கருப்பு சங்கிட்ட நம்ம ஒரு கேள்வியை கேட்போம். அது என்ன மேட்டர்னு சொன்னாக்கா, நீங்கள் பெரியார் பக்கம் நில்லுங்க, அதே பெரியார் தான் சொன்னார், கடவுள் அப்படின்றது கிடையாது, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை கற்பித்தவன் ஒரு அயோக்கியன் அப்படின்னு சொன்னார். அது வந்து இந்து மதத்துக்கு மட்டும் சொல்லலை, எல்லா மதத்துக்கும் சேர்த்து சொல்லியிருக்காரு. அதை நான் சொல்லலை, திராவிட கழகத்தினுடைய தற்சமயம் தலைவராக இருக்கக்கூடிய வீரமணி, ஆசிரியர் வீரமணின்னு சொல்லிக்கலாம், புத்தகம் எழுதுறான்னு சொல்கிறாங்க, அதனால் ஆசிரியர் சொல்லிக்கிடுவோம். எந்த பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுத்தாருன்னு தெரியல, ஆசிரியர் ஆசிரியர் வீரமணி இல்லையா, அவரே சொல்லியிருக்காப்புல, பெரியார் சொல்லியிருக்காரு, எல்லா கடவுளையும் சேர்த்தான் சொல்லியிருக்காரு அப்படின்றாப்புல. எல்லா கடவுளையும் சேர்த்து கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் காட்டு மிராண்டி, கடவுளை வழிபடுறவன்லாம் முட்டாள் அப்படின்னு சொன்னார்னா, நம்ம கருப்பு சங்கி மிஸ்டர் அமீருக்கும் அது பொருந்துமா? அமீர் அவர்கள் வழிபடுற மதத்துக்கும் அது பொருந்துமா அப்படின்றத அவர்கிட்ட கேட்டுக்க விரும்புகிறேன். அப்படி பொருந்தும் அப்படின்னு சொன்னால் அவர் அதை வெளிப்படையாக அறிவிக்க தயாரா? நான் ஒரு பெரியாரிஸ்ட் என்பதாலே இந்த மார்க்கத்திலிருந்து வெளியேறுகிறேன், இந்த மத வழிபாட்டிலிருந்து வெளியேறுகிறேன், அது என்னுடைய வேலை அல்ல, பெரியார் சொன்ன கொள்கைப்படி அதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரா சொல்லுவாரா அப்படின்ற கேள்வியை முன்னோக்கி விரும்புகிறேன். இந்த இடத்துல சொல்லும் பொழுது சங்கிகள் தான் அப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. பெரியார் என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஏற்றுக்கிறோம்னா இதை ஏற்றுக்கணும்ல. ஏன் தப்பாக கேட்குறேன்? ஏதோ இல்லைங்க, பெரியார் சில கருத்துக்கள் முரண்பாடு இருக்குது அப்படின்னு ரெண்டாவது உருட்டை வர்றீங்கன்னா எந்தெந்த கருத்துக்களில் முரண்பாடு இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டை போட்டு முதல்ல சொல்லிருங்க. ஏன்னா எவனா ஏற்ற ஏத்தாப்புல கேள்வி கேட்ட உடனே அதுக்கப்புறம் அந்த கருத்தில் முரண்பாடுன்னு சொல்லக்கூடாது. பெரியார் பக்கம் நிற்கிறேன், பெரியார் எனக்கு பிடிச்சிருக்குது, பெரியார் சரியான ஆள் தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் சரியான ஆளுன்னு சொல்கிறீங்க. அப்போது எந்தெந்த கருத்துக்களில் முதலீடு அவர்கிட்ட முற்ப முற்போக்கில் விளைகிறோம், எதில் உடன்படுறோம், எதில் ஆதரிக்கிறோம், இதில் தள்ளி நிற்கிறோம், இதில் பக்கத்தில் ஒட்டி நிற்கிறோம் அப்படிங்கலாம் ஒரு லிஸ்ட்டை போட்டு சொல்லிடுங்க, மக்களுக்கு தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா பின்னால் வரக்கூடிய கருப்பு சங்கிகள் யாராவது தெரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்றதான் இந்த வீடியோவுடைய கேள்வியாக இருக்குது. மிஸ்டர் கருப்பு சங்கிகள், பெரியார் சொன்ன கொள்கைகளை ஆதரிக்கிற நீங்கள், இப்போ இந்த வீடியோவில் பேசின சம்மந்தப்பட்ட கருப்பு சங்கிக்கு மட்டும் சொல்லலை, மற்ற கருப்பு சங்கிகளுக்கும் சேர்த்து சொல்கிறேன். பெரியாருடைய கொள்கைப்படி தாலி பெண்களுக்கு வேலி, ஆகவே குடும்பத்தில் கூடிய கற்பப்பை பெண்களுக்கு சுமை, ஆகவே உங்கள் குடும்பத்தில் கூடிய இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றிட்டீங்கன்னா நீங்களும் ஒரு சரியான பெரியாரிஸ்டாகி முற்போக்குவாதிகளாகி தமிழகத்தின் கடைக்கோடி தெருக்கள் வரைக்கும் பெரியாருடைய கொள்கைகளை கொண்டு பரப்புறதுக்கு தகுதியான நபர். நான் எப்படி சொல்லிட்டா பொசுக்குன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆசிரியர் வீரமணிக்கே தகுதி இல்லையோ அப்படின்னு நினைக்கிறது எனக்கு கேட்குது. அப்படிலாம் நினச்சி கேட்டுறாதீங்க. அவருடைய மகன் விநாயகர் கோவிலில் திருமணம் பண்ணாருங்கிறது ஒரு ரகசிய தகவல், அது உங்களுக்கு மட்டும் இருக்கட்டும். ஆசிரியர் வீரமணிகிட்ட போய் கேட்டுறாதீங்க. என்னங்க ஜி உங்கள் மகன் வந்து விநாயகர் கோவிலில் கல்யாணம் பண்ணாராமே, கடவுள் இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுறாதீங்க. கோவப்படுவாப்புல, கோவப்பட்டுருவாருங்க மனுஷன். எடைக்கு எடை பணம் வைக்கிறதுக்காண்டி காலை வச்சு அதில் அமுத்தி அப்படி கேட்டார் இல்லையா, அந்த மனுஷன் கோவப்பட்டுக்குவாப்புல. கேட்டுறாதீங்க. பெரியாரே நமக.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.